வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் இறைவனை வணங்குகின்றேன், பிரார்த்திக்கின்றேன். இன்று ஒரு ஜோதிட தகவல். நாம் உழைத்து உழைத்து அயர்ந்து போன சமயத்திலே நமக்கு பொழுதுபோக்காக இசைக்கருவிகள் இசைப்பது உண்டு. சில மனதிற்கு பிடித்த ரம்மியமான காதல் வயப்பட்ட பாடல்களை பாடுவது உண்டு. பக்தி பாடல்களை பாடி அயர்ந்து போன அசந்து போன உடலை மனதை தேர்த்திக் கொள்வது உண்டு. அப்படி பொழுதுபோக்காக பாடல் பாடுவது உண்டு, இசைக்கருவிகள் உண்டு, நீச்சல் அடிக்க செல்வது உண்டு. குளத்திலே ஆறுகளிலே சென்று நீச்சல் பழகுவது உண்டு, நீந்துவது உண்டு. கிரிக்கெட் விளையாடுவது உண்டு, கால்பந்து விளையாடுவது உண்டு, கூடைப்பந்து விளையாடுவது உண்டு. இப்படி விளையாட்டுகள் பொழுதுபோக்காக செய்வது உண்டு. இப்படி பொழுதுபோக்காக செய்யக்கூடியவற்றையே அவற்றின் மூலமாக சிலர் வருமானத்தை தேடிக்கொள்வார்கள். பொழுதுபோக்கான விஷயங்களையே தொழிலாக பயன்படுத்தி அவற்றின் மூலமாக வருமானம் தேடிக்கொள்வார்கள். ஜோதிடம் பார்ப்பதும் உண்டு, அதையும் தொழிலாக பயன்படுத்திக் கொள்வார்கள். இப்படி பொழுதுபோக்கான விஷயங்களை அசந்து போன, உழைத்து உழைத்து உருக்குலைந்து போன அந்த உடல் அசை அசரி அயர்வு தீர்வதற்காக, உடலை தேற்றுவதற்காக, புத்துணர்ச்சி ஏற்றுவதற்காக எடுப்பதற்காக, மனதை திடப்படுத்துவதற்காக, அசந்து போன மூளையை மீண்டும் உற்சாகப்படுத்துவதற்காக இப்படி பொழுதுபோக்கான விஷயங்களை பொழுதுபோக்காக பழகியவற்றை அவற்றின் மூலமாக வருமானத்தை தேடிக்கொள்வார்கள் சிலர். ஒருவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்திற்குரியவன் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் பொழுதுபோக்கான விஷயங்களை மூலமாக வருமானம் தேடிக்கொள்வார். பொழுதுபோக்கான செயல்பாடுகள் மூலமாக அவர்களுக்கு வருமானம் கிடைக்கும். அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ஐந்தாம் இடம் சிம்மம். அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் அந்த மேஷம் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் பொழுதுபோக்காக பழகிய விஷயங்களை கொண்டு அவருக்கு வருமானம் தேடிக்கொள்பவராக இருப்பார். அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் கன்னி. அந்த கன்னிக்கு அதிபதி புத பகவான். அந்த புத பகவான் அந்த ரிஷப லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த இரண்டாம் இடமும் மிதுனமும் அந்த புத பகவானுக்கு சொந்த வீடாகும்.
ஆகவே ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ஐந்தாம் இடமாகிய கன்னிக்கதிபதியாகிய புத பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் பொழுதுபோக்காக பழகிய விஷயங்களை தொழிலாக மாற்றி அவற்றின் மூலமாக வருமானத்தை தேடிக்கொள்வார். அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் துலாம். அந்த துலாத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அந்த மிதுனம் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் பொழுதுபோக்காக பழகிய விஷயங்களை செயல்பாடுகளை கொண்டு வருமானத்தை தேடிக்கொள்பவராகவும் இருப்பார். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் விருச்சிகம். அந்த விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் அந்த கடகம் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் பொழுதுபோக்காக பழகிய விஷயங்களை, செயல்பாடுகளை, காரியங்களை கொண்டு அவற்றை கொண்டு வருமானத்தை தேடிக்கொள்பவராக இருப்பார். பொழுதுபோக்காக அவர் வருமானம் உண்டு அவருக்கு. அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த சிம்மம் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் பொழுதுபோக்காக பழகிய காரியங்களை, செயல்பாடுகளை கொண்டு அவர் வருமானத்தை தேடிக்கொள்வார். பொழுதுபோக்காக அவருக்கு வருமானம் உண்டு. அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் மகரம். அந்த மகரத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் அந்த கன்னி லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அங்கே அவர் உச்சபலம் பெறுகின்றார். கன்னி லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலே ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் உச்சபலம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் பொழுதுபோக்கான விஷயங்களை கொண்டு வருமானம் தேடிக்கொள்வார். பொழுதுபோக்காக அவருக்கு வருமானங்கள் வரும். வருமானம் வருமானத்திற்காக அவர் மிகவும் கஷ்டப்பட்டு உழைக்க மாட்டார். பொழுதுபோக்காக லேசாக மனம் மனம் உடல் அயர்வு தோன்றாமல் பொழுதுபோக்காக அவர் வருமானத்தை தேடிக்கொள்வார். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த துலாம் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் பொழுதுபோக்காக பழகிய விஷயங்களை கொண்டு, காரியங்களை கொண்டு, செயல்பாடுகளை கொண்டு பொழுதுபோக்காக அவர் வருமானம் தேடிக்கொள்வார். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் மீனம். அந்த மீனத்திற்கு அதிபதி புத பகவான், குரு பகவான். விருச்சிகம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த வீடும் அந்த இரண்டாம் இடமும் அந்த குரு பகவானுக்கு சொந்த வீடே ஆகும். ஆகவே விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே இரண்டாம் இடத்திலே குரு பகவான் இருந்தால் அந்த ஜாதகர் பொழுதுபோக்காக பழகிய விஷயங்களை கொண்டு, காரியங்களை கொண்டு, செயல்பாடுகளை கொண்டு வருமானத்தை தேடிக்கொள்வார். வருமானத்தை தேடுவதிலே அவர் பொறு பொழுதுபோக்காக வருமானத்தை தேடிக்கொள்வார், அயர்வில்லாமல் சோர்வில்லாமல். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த தனுசு லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால், தனுசு லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருந்தால் அந்த ஜாதகர் பொழுதுபோக்காக பழகிய விஷயங்களை, காரியங்களை, செயல்பாடுகளை கொண்டு வருமானத்தை தேடிக்கொள்வார். வருமானத்தை அவர் பொழுதுபோக்காக சம்பாதிப்பார். அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த மகரம் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் பொழுதுபோக்காக வருமானத்தை தேடிக்கொள்வார். பொழுதுபோக்கான விஷயங்களை கொண்டு, காரியங்களை கொண்டு, செயல்பாடுகளை கொண்டு வருமானத்தை தேடிக்கொள்வார். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த கும்பம் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் பொழுதுபோக்காக வருமானத்தை தேடிக்கொள்வார். பொழுதுபோக்காக பழகிய விஷயங்களை கொண்டு, காரியங்களை கொண்டு, செயல்பாடுகளை கொண்டு அவர் வருமானத்தை தேடிக்கொள்வார். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் அந்த மீனம் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் பொழுதுபோக்காக பழகிய விஷயங்களை, காரியங்களை, செயல்பாடுகளை கொண்டு வருமானத்தை தேடிக்கொள்வார். அவர் வருமானம் செய்வதிலே, சம்பாதிப்பதிலே பொழுதுபோக்காக அயர்வில்லாமல், சோல்வில் சோர்வில்லாமல் பொழுதுபோக்காக அவர் சம்பாத்தியத்தை தேடிக்கொள்வார் என்பதாகும். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துக்குரியவன் லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் எந்தெந்த லக்னத்திற்கு எது ஐந்தாம் இடம், அந்த ஐந்தாம் இடத்திற்கு அதிபதி யார், அவர் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அவர் பொழுதுபோக்காக வருமானத்தை தேடிக்கொள்வார். பொழுதுபோக்கான விஷயங்களை, காரியங்களை, செயல்பாடுகளை கொண்டு அவர் வருமானத்தை தேடிக்கொள்வார் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்க சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.